பத்து வருடங்களுக்கு பிறகு நடிகை ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா திரும்பவும் சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. அது குறித்த செய்தி தான் இப்போது சினிமா ரசிகர்களிடையே பரவிட்டுருக்கு. முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம நிறையா தமிழ் சினிமா நடிகர் நடிகைகள் சினிமாவில் ஆக்டிவாக இருப்பாங்க. திடீர்னு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்க சினிமா விட்டு விலகி போகிறதும் இப்போ சில வருஷங்கள் கழித்து ரீஎன்ட்ரி ஆகிறது குறித்த செய்திகள் நம்ம அப்பப்போ பார்க்க முடியும். அந்த மாதிரி தான் பத்து வருடங்களுக்கு முன்னாடி தமிழ், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழி படங்களில் நடித்து அறியப்பட்ட ஒரு நடிகையாக இருந்தவங்க தான் காம்னா. இவங்க ஜெயம் ரவி நடித்த இதய திருடன் படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. அந்த படம் மூலமாக தான் தமிழில் நல்லா பிரபலமாக இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலில் தொழிலதிபர் ஒருவரை திருமணம் செஞ்சுக்கிட்டு சினிமா பக்கம் வராமல் விலகி இருந்தாங்க. இந்த நிலையில் பத்து வருடங்கள் கழித்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு படம் மூலமாக திரும்பவும் ரீஎன்ட்ரி ஆகியிருக்காங்க. தெலுங்கில் உருவாகி இருக்க கேரம் படம், அந்த படம் மூலமாக தான் காம்னா அவங்க திரும்பியும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் இவங்க நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அக்டோபர் பதினெட்டாம் தேதி அது பார்த்திங்கன்னா திரைக்கு வர இருக்குது. இந்த படத்துக்கு அப்புறமா தமிழ்லையும் தொடர்ந்து இவங்க நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த விஷயம்தான் தமிழ் சினிமா ரசிகர்களிடையே இப்போது பரவ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.